ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So good morning. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான இரண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சாச்சனா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தினால முத்துக்குமரன் அவருடைய கேமோட டைமென்ஷனை இந்த வாரம் வந்து மாற்றுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி நேற்று இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நைட் லைவ்ல ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ முத்து வந்து சும்மா பேட்ட ரஜினிகாந்த் ஸ்டைலில் அப்படியே படுத்துக்கிட்டு நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. இனி என்னோட ஆட்டம் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறது, என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து PR பற்றி பவித்ரா சொன்ன பிரேக்கிங்கான பாயிண்ட் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி நல்ல ஒரு ஆதரவு வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை நேற்று சாச்சனா உடச்சிட்டாங்க. உடைக்கிறது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மேலே 3 வாரமாக முத்துக்குமரன் தான் எனக்கு தெரிகிறான். அந்த டாஸ்கில் விளாட்ற ஒரு முத்துக்குமரன் தெரியவே மாட்றான். நீ கிட்டத்தட்ட 50 நாள் வந்து ஹோல்டு பண்ணி நல்ல ஒரு கேம் வந்து ஆடிட்ட. முதல் 3-4 வாரங்கள் இடைவிடாத ஒரு கைத்தட்டு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. பட் நீங்கள் எந்திரிச்சு வாங்கன்னா கப்பு எனக்கு தான், என் கப்பு கூட நான் உங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மாறு தட்டிட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. முத்து ரொம்ப உடஞ்சிட்டாப்புல, அழுதுட்டாப்புல. அது நடிப்போ நடிப்பில்லையோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதை நான் பேச விரும்பல. சரியா? அதை பண்ண உடனே அட்லீஸ்ட் அந்த பொண்ணு சொன்ன அந்த விஷயத்தை வித்ஹோல்டு பண்ணி நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி நான் இறங்கி ஆடுறேன் அப்படின்ற ஒரு சம்பவம் இருக்குல்ல, அதை வந்து முத்து வந்து காலையிலேயே பண்ணிட்டாரு. அதுவும் காலையிலனா வேற லெவல். காலையில் நடு இரவிலிருந்து காலையில் வர்றதுக்குள்ளே நான் அடித்து தூக்கி தும்சம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி 12 மணிக்கிட்ட 12, 12:30 வரைக்கும் பேசுகிறப்ப ஸோ காலையிலே ஆயிடுச்சு. அதிகாலையிலே சம்பவம் முத்துக்குமரனோட இது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது, என்ன முத்துக்குமரா கிளாப்ஸே இப்போ இல்லை உனக்கு அப்படின்றாங்க. ஆமாம் எனக்கு இல்லைன்றாரு, ஒத்துக்கிட்டாரு. யார் யாரெல்லாம் வார வாரம் நல்லா போக மாட்டாரோ அவங்களுக்குலாம் கிளாப் சொல்லுது, ப்ளஸ் சௌந்தர்யாவுக்கு நல்லா கிளாப் சொல்லுதுங்கிற பார்க்க முடியுதுன்றாரு. அதை நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறியான்றாங்க. ஆமாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்போ என்ன பண்ணலான்னு இருக்க சொல்லி ஒரு ஐடியா கேட்கும் பொழுது மஞ்சரி கேட்குறாங்க. அப்போ வந்து எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏன்னா நான் பேசுகிறப்ப எந்திரிச்சு பேசுகிறேன்ல, அப்போ காமெடியாக நான் பேசுகிறப்ப சில கைத்தட்டல்கள் நிறையா இருக்குங்கிறத நான் பார்க்க முடியுது. ஸோ என்னுடைய கேம் வந்து நல்லா போயிட்டு இருக்குங்கிறத நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். பட் ஆனால் இன்னும் இறங்கி செய்ய வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி சாச்சனா சொன்ன விஷயம். சரியா? அதை தான் வந்து அவர் நினைவு கூர்றாரு. நினைவு கூர்ந்து விட்டு சரி ஓகே நான் இனிமேல் அப்போ ஆடி தான் பார்க்கணும், ஆடணும், இனிமேல் நான் ஆடிடணும் அப்படின்றத சொல்லிட்டு அப்படியே மனுஷன் வந்து சீக்கிரம் தூங்க போகலான்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து படுக்க போயிட்டாங்க தூங்குறதுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இதில் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இது வரைக்கும் விளையாண்ட கேம் கைத்தட்டி இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம கேமே விளையாடல. அந்த 3 வாரம் முதல்ல விளையாண்ட கேமை திருப்பி நான் எடுத்துகிட்டு வரேன், இனி ஆட்டம் கண்டிப்பாக நான் வந்து ஆடுறேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களுடைய ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேச்சே இருக்குது முத்துக்குமரன்ட்ட. இப்போ டாஸ்க்னு தனியாக மஞ்சரி தெரியுறாங்க, பேச்சுனாலும் மஞ்சரி தெரியுறாங்க, அந்த மாதிரி முத்துக்குமரன் தெரிய மாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ அதை நான் மாத்திரேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மாத்திராங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம், சரிங்களா? அதுதான் அப்டேட்டு. ஸோ சாச்சனா சொன்ன விஷயத்த பக்குவமாக முத்துக்குமரன் ஹேண்டில் பண்ணி கொண்டு போவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, சரியா? இது ஒரு டாபிக்கு. அடுத்து முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சாச்சனா நேற்று வந்து அழுது முடிச்சு விட்டுருச்சு முத்துக்குமரனை, ஓப்பனாகவே அடிச்சு விட்டுருச்சு. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்துலையும் முத்துக்குமரன் இனிமேலாச்சு அவர் அதை நியூட்ரலைஸ் பண்ணி எரிஞ்சு வரான்னு பார்ப்போம். பவி அண்ட் ஜெஃப் நைட்டு இன்னொரு கான்வர்சேஷன் அபவுட் PR. என்ன பவி இப்படி பொழிச்சு பொழிச்சுன்னு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சவுண்டு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கு. அருண் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கான். சவுண்டுக்கு சப்போர்ட்டாக விஷ்ணு, அருணுக்கு சப்போர்ட்டாக Archana, season 7 winner, season 7 Vishnu சவுண்டுக்கு. So யார் பெருசுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க, பட் நான் ஆதரவு இல்லாமல் நிற்கிறேன், பட் நான் இவ்வளோ தூரம் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறதே எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி பவி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நிஜமாவே பவி, உங்களுக்குலாம் எந்த போஸ்ட்டும் பார்க்கல, உங்களுக்கு மக்களோட ஓட்டு தான் அதுவே இருக்குங்கிறப்ப நீங்கள் விளையாடுங்க, அவ்வளோதான். பட் வின்னிங்க்கு நீங்கள் இன்னும் அடிச்சு ஆடணும், போய் நீ ஓரமாக போய் உட்காந்துக்கிற மாதிரி ஜெஃப்ரி அழகாக சொன்னான். நீ இன்னும் கொஞ்சம் வந்து போல்டாயிரு, எல்லா விஷயத்துலையும் போய் தோண்டு போய் உட்காந்துக்கிற ஓரமாக போய், அதுதான் என் கேரக்டர் இருந்தா, அப்படிலாம் இங்கே விளையாட முடியாது, விளையாடு அப்படின்றான், சரியா? எனக்கு என்னன்னா எதுக்கு PR வச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. எனக்கு முத்துக்குமார் மேலேயும் ஒரு கோவம் இருந்தது. ஏன்னா எல்லா சினிமா ட்ராக்கர்ஸ் ரிவ்யூவர்ஸ், இந்த ரமேஷ் லாஸ் இந்த மாதிரி பேர்லாம் வந்து போட்டிருந்தாங்க. மண்ணின் மைந்தன் முத்துக்குமரன் சிடிபி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸ் இருக்குது, முத்துக்குமரனுக்கும் பார்க்க முடியுது, சௌந்தர்யாவுக்கும் பார்க்க முடியுது, அப்புறம் நம்ம பேர் என்ன ராணுவுக்கும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி இவ்வளோ பேர் எடுத்துகிட்டு வந்து இப்போ அருணும் வந்து அர்ச்சனாக்கு, அர்ச்சனா வெளியே இருந்து அருணுக்கு வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? அப்போ உங்களை நம்பலை, எனக்கு அது ரொம்ப மிக வருத்தமாக இருக்குது. ஸோ அது இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. அப்படி வச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தோக்கு தான் போகணும், ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.